ஹலோ ஃப்ரெண்ட், நிற்கொன்ன பூரண அரிசி மாவு புட்டு. இப்போ லீவில் குழந்தைகள் இருக்காங்க பற்றியெல்லாம், அது வித்தியாசம் ஒரு புட்டு தான். அது எப்படி செய்வேன்னு பார்ப்பா, வீடியோக்குள்ளே வாங்க. நான் வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி மாவை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி தெளித்து நல்லா உருந்தாக்க உருத்தி எடுத்துக்கிடுங்க. நல்லா உருந்தாக்க அதுக்கப்புறம் ஒரு அடுப்பை வச்சு நல்லா இந்த ஒரு கட்டியே இல்லாமல் இருக்கணும். கட்டி இல்லாமல் அப்படி உருத்தி எடுத்து வச்சுக்கிடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே பூரணம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணணும் பார்த்துக்கிடுங்க. தேங்காய், வால்நட்டு, பாதாம், பிஸ்தா அவ்வளோத்தையும் போட்டு மிக்சியில் திரிச்சுக்கிடுங்க. தேங்காய், ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு திரிச்சாச்சு. திரித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு ஜீனி போடுறனாலும் போடுங்க. நான் வந்து கொஞ்சம் வெள்ளைப்பாவு காய்ச்சி ஊற்றினேன். கொஞ்சம் ஒரு பிஞ்சு உப்பு போடுங்க. போட்டுட்டு பாவு காய்ச்சி ஊற்றி வச்சாச்சு. இந்த மாவை ஒரு சின்ன குட்டி குட்டி கிண்ணத்தில் அப்படி வைங்க. வச்சுட்டு அந்த பூரணத்தை எடுத்து அப்படியே நல்லா அந்த ஸ்பூன் வச்சு நல்லா தடவி விட்டுருங்க. வச்சு அதுக்கப்புறம் அந்த மாவை அள்ளி வைக்கணும். வச்சு இடியாப்பம் அவிக்கிற சட்டி, இட்லி சட்டி இல்லைனாலும் இப்படி வச்சு அவிக்கணும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். லீவில் இருக்கிறவங்கள புதுசாக வித்தியாசமாக செய்து கொடுக்கலாம். ஒரு வெள்ளை துணியை போட்டு மூடி அப்படியே சுற்றி கவுத்தி இப்படி வச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சோடனே சிம்லையே வச்சுருங்க. வச்சு அப்புறம் மூடி வச்சிடணும் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி இருக்க தேங்காய் வெல்லம் போட்டு வைக்கலாம். பாதாம் பிஸ்தா இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை, நிலக்கடலை அந்த மாதிரி கூட போட்டு வைக்கலாம். வச்சு குழந்தைகளுக்கு செய்து கொடுங்களேன். வித்தியாசமான பூரண புட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆறணுன்னு விட்டுங்க, அப்போ தான் நல்லா சூப்பராக வரும் பார்த்துக்கிடுங்க. இப்படி எடுத்து சாப்பிடுங்களேன், சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
சூப்பராக இருக்காச்சி.